அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம குபேர கலச அறக்கட்டளை நாளுக்கு நாள் அடுத்தடுத்த படியை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கோம். தொடர்ச்சியா கருத்தரங்கம் அடுத்தடுத்து ரொம்ப பிஸியாவே நமக்கு வந்து போயிட்டே இருக்கிறதுக்கான காரணம் மக்களோட சப்போர்ட்டு பிளஸ் நம்ம ஜோதிட பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குற ஒரு வழிகாட்டுதல்னு வச்சுக்கலாம். அதுல ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா நமக்கு சனிப்பயிற்சியாக நம்ம போன தடவை நடத்தணும் போன மாசம். இப்போ குரு பயிற்சியில ஒரு கலந்துரையாடல்னு நிறைய நல்ல உள்ளங்கள் வந்து இதுல அடுத்தடுத்து சேர்ந்துகிட்டே இருக்கிறது நமக்கு நல்ல விஷயம் தான். இப்போ வந்து நமக்கு ரிஷப ராசியை பத்தி நம்ம பேச போறோம். ரிஷப ராசியா இருந்தாலும் சரி, ரிஷப லக்னமா இருந்தாலும் சரி, ரிஷப லக்னத்துக்கு 100%, ரிஷப ராசிக்கு கண்டிப்பா 50%, 75% நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து வேலை செய்யும். அதனால எப்பவுமே லக்னத்துக்கு நீங்க அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னுமே ஒரு 100% நம்ம மார்க் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அர்த்தம். இப்போ ரிஷப ராசிக்கு வந்து லாஸ்ட் 1.5 வருஷம் எப்படி சார் இருந்துச்சுன்னு கேட்டா அப்பப்பா நிறைய ஸ்ட்ரகிள் சந்திச்சிருக்காங்க. இயற்கையாவே உழைக்கிறவங்களுக்கு பெரிய கெட்ட நேரம் எதுவும் வரான்னு சொல்லுவாங்க இல்லையா? எனக்கு 12 ராசியுமே நல்ல ராசி தான், 12 குழந்தைகள் மாதிரி தான் நான் அதை பார்ப்பேன். 12 சாமி மாதிரி நம்ம பார்க்கலாம், 12 குலதெய்வமா நம்ம பார்க்கலாம். ஆனா அந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா அது மாடு வீடு. அதோட சின்னம் எடுத்து பார்த்தீங்கன்னா மாட்டோட சின்னம். மாடு எப்பவும் உழைச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் இந்த ரிஷப லக்னத்துல பிறந்த பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணாலும் அவங்கள அசைச்சிக்கவே முடியாது. இயற்கையாவே அவங்க தைரியமா இருப்பாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ரிஷப ராசி உங்க வீட்டுல குழந்தை இருந்தாலும் சரி, இல்ல ஒரு 30 வயசு ஒரு அண்ணனா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு 40 வயசு பொண்ணா ஒரு அம்மாவா இருந்தாலும் சரி, சகோதரியா இருக்கலாம். ஒரு பேச்சுக்கு உடம்பு சரியில்லை தூக்கி போட்டுட்டு அதெல்லாம் பாத்துக்கலாம் பாத்துக்கலான்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரிஷப ராசி கஸ்டமர் இருக்காரு, திருப்புளி கையை குத்திருச்சு, அப்படியே தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்காரு. நம்மளாம் ஒரு சின்ன காயம் போட்டா கூட ஒரு நாள் 1.5 நாள் லீவ் எடுத்துப்போம். அப்ப இயற்கையாவே அந்த ரிஷப ராசிக்கு அந்த தைரியம் வீரியம் இருக்கிற காரணத்தினால என்ன கெட்ட நேரம் வந்தாலும் அவங்க அதை சமாத்தியமா தாண்டி தாண்டி தான் வந்துட்டு இருக்காங்க. ஏன் இதை சொல்ல வரேன்னா, அடுத்தவங்க நிறைய நெகட்டிவிட்டியும் பார்க்க போறாங்க, பாசிட்டிவிட்டியும் பார்க்க போறாங்க. அந்த தைரியம் தான் உங்களை அடுத்த 2.5 வருஷத்துக்கு சனி பயிற்சியா இருக்கலாம், பட் ராகு கேது பயிற்சியா இருக்கலாம், எந்த பயிற்சி வந்தாலும் உங்க தைரியம் எப்பவுமே உங்க கூட இருக்கும். அதை மட்டும் நீங்க விட்டுறாதீங்கன்னு சொல்லிக்கிறேன். போன 1.5 வருஷத்துல என்ன ஒரு மாறுதல் அவங்க சந்திச்சாங்கன்னு போய் பார்த்தா, ரிஷப லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி இல்ல ரிஷப ராசிக்கு அஷ்டமாதிபதி யாருன்னு கேட்டா குரு. அவர் அழகா போய் தலை மேல போய் உட்காந்துட்டாரு. அடுத்தது ராகு, கரெக்டா ராசிக்கு 11ல போய் அந்த ராசியவே பார்த்துட்டு இருந்தார். 5ல கேது, 1ஆ 2ஆ கஷ்டங்கிற மாதிரி ஒரு படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் ரீதியான தொந்தரவுகளையும், ஒரு வாலிப வயசுல இருக்கிறவங்களுக்கு காதல் தோல்வியும், கல்யாணம் ஆன தம்பதிகளுக்கு குழந்தை சார்ந்த கருச்சிதைவு, குழந்தை சார்ந்த வருத்தங்களையும் அதிகமா சந்திச்சிருக்காங்க. கோயில் சார்ந்த ஒரு உதாரணத்துக்கு ஒரு 45 வயசு இருக்காங்க அப்படின்னா தன்னோட குழந்தைகளுக்கு உடல் ரீதியான பிரச்சனையை அவங்க சந்திச்சிருக்காங்க. அவங்களே குழந்தையா இருந்தாங்கன்னா உடல் சார்ந்த பிரச்சனையை சந்திச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இந்த கோயில் கும்பாபிஷேகம் உள்ளுக்குள்ள போய் அதுல நிறைய வருத்தங்களை சந்திச்சவங்களும் இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்துல இருந்து. ஏன்னா ரிஷபராசிக்கு 5ல கேது லாஸ்ட் 1.5 வருஷமா அழகா போயிட்டு இருந்தார். அப்ப 5ல இருக்கிற கேது அவங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கல. எனக்கு தெரிஞ்சு உடல் ரீதியா ஹார்ட்டு, இருதயம் சார்ந்த பிரச்சனையை நிறைய கடந்து வந்திருக்காங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க கடந்த 1.5 வருஷமா. அதெல்லாம் இனி கிடையாது. இனி அடுத்து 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 நல்ல விஷயத்த தொட போறாங்க. என்ன நல்ல விஷயத்த தொட போறாங்க? ரிஷப ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு வர்றார். ராகு எந்த வீட்டுக்குள்ள போறாரோ அந்த வீட்டை அழகா விருத்தி பண்ணுவாருங்கிறதா அர்த்தம். ராகு போல கொடுப்பாரும் இல்லை, கேது போல கெடுப்பாரும் இல்லைங்கிற ஒரு பழமொழி எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ராகு எந்த வீட்டுக்குள்ள போறாரோ அந்த இடத்த நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நல்லா திருப்பி போடும், வளர்த்தி கொடுக்கும். உதாரணம், இப்ப ரிஷப ராசிக்காரங்க 10ஆம் இடத்துல ராகு வந்திருக்காரு. ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு இருக்காருன்னா தொழில் பண்ணலாமா, நம்ம ஏன் தொழில் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சிந்தனையை அழகா தூண்டி விடக்கூடியவர் தான் அந்த ராகு. அப்ப ரிஷப ராசிக்கு 10ல ராகு வந்த காரணத்தினால வேலைக்கு போயிட்டு இருக்கிற நபர்களுக்கு ஒரு தொழில் சார்ந்த எண்ணத்தை கொடுத்து வளர்த்தி கொடுத்துரும். 10ஆம் இடம் தான் கௌரவம்னு சொல்லுவோம். அப்போ ஒரு புகழை கொடுக்கும். அது கும்ப வீடு இல்லையா? அப்ப பூர்வீக இடத்துல ஒரு புகழை கொடுக்கறது, ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சி கொடுக்கறது எல்லாமே அந்த 10ல இருக்கிற ராகு அழகா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா காத்துட்டு இருக்காருன்னு எடுத்துக்கலாம். அதனால ரிஷப ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு வந்திருக்கிறது பொருளாதார உச்சத்தை கொடுக்கறதுக்கு ரெடியா காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். என்ன ஒரு சின்ன நெகட்டிவ்னா, அதிகமான முதலீடுகளை போடாம, அது ராகு, ராகுன்னா பாம்பு, பாம்புன்னா சின்ன முதலீடு தான் போடணும். அப்ப சின்ன சின்னதா ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைங்க. நீங்க ஒரு டெக்ஸ்டைல் வைக்கிறீங்கன்னா அளவா ஒரு சின்னதா ஒரு 1 லட்சம், ஒரு 50,000, 2 லட்சம், 3 லட்சம் இந்த மாதிரி போடுங்க. சின்ன முதலீடு போட போட அந்த ராகு வளர்த்தி கொடுத்துட்டே இருக்கும். எடுத்த உடனே பேராசை ராகு தூண்டி விடுவாரு, பெரிய அளவுல 25 லட்சம் 50 லட்சம் போட்டீங்கன்னா ஒரு லாஸ் இருக்கு. அதனால சின்ன சின்ன முதலீடுகள் போடுங்க. ரிஷபத்துக்கு 10ல வந்திருக்கிற ராகு நிறைய பேத்துக்கு தொழில் மாற்றத்தை கொடுக்க போகுது, இடம் மாற்றத்தை கொடுக்க போகுது. 10 வருஷமா ஒரே இடத்துல கட்டடம் போயிட்டு இருந்துச்சாருன்னா இப்போ ஒரு கட்டட மாற்றம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். ராகு 10ல இருக்கிறது தொழிலை விருத்தி பண்ணி கொடுக்க போறாருங்கிறது பாசிட்டிவ். அடுத்தது கேது எங்க வந்திருக்காரு? 4ல வந்திருக்காரு இல்லையா? 4ஆம் இடம்னா என்ன? ஒரு படிக்கிற பையன் இருக்கான், ஒரு 8வது படிக்கிற பையன்னா 4ல கேது வந்துருச்சு. அடிப்படை கல்வி 4ஆம் இடம் தான். ஸ்கூலுக்கு நல்லா படிச்சுட்டு இருந்தவன் அப்படியே சுருண்டு படுத்துக்கிறது, நான் படிக்க மாட்டேன்னு சொன்னேன்னா அப்புறம் படிக்கிறேன்னு சொன்னான்னு கதை பேசுறது, அதெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்ப 4ல கேது வந்திருக்கிற காரணத்தினால கொஞ்சம் அடமெண்ட் கேரக்டரா உருவாவாங்க. அப்போ அந்த குழந்தைகளுக்கு போய் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காம தட்டி கொடுத்து ஒரு அழகா ஒரு கேதுவோட ஆதிக்கத்துக்கு உண்டான ஒரு மந்திரங்களை, ஹைக்கிரீவர் மந்திரம் எல்லாம் நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த படிக்கிற வயசுல இருக்கிறவங்களுக்கு அந்த 4ல இருக்கிற கேது படிப்புல தடை இல்லாம 8th, 9th, 10th, 11th, 12th இந்த கேட்டகரி தான் அவர் ஃபோக்கஸ் பண்ணுவார். அப்ப அந்த குழந்தைகள் மட்டும் ரிஷபராசி இருக்கிறவங்களுக்கு கவனமா இருக்கணும். தாயோட ஆரோக்கியத்துல சின்ன சின்ன குறைகளை அந்த கேது 4ல வந்திருக்கிற காரணத்தினால ஒரு குறையை கொடுப்பாருங்காட்டிக்கு தாய் சார்ந்த ஒரு சின்னதா அம்மாவுக்கு ஒரு கால் வலி இருக்கா, நீங்க உடனே கூட்டிட்டு போய் அம்மாவுக்கு அழகா பார்த்து அதை நீங்க முன்கூட்டியே சரி பண்ணிக்கோங்க. அதை விட்டு பெருசாக்காம பாத்துக்கிறதுக்காகத்தான் இந்த எச்சரிக்கை பதிவு அப்படின்னு எடுத்துக்கணும். 4ஆம் இடத்துல கேது வந்திருக்காரு இல்லையா? உயிர் காரகத்துவத்துல பிரச்சனை கொடுப்பாரு, பொருள் காரகத்துவத்துல பிரச்சனை தரமாட்டாரு. உயிர் காரகமா பொருள் காரகமா என்ன சார் அது? ஒண்ணும் இல்லைங்க.
எதெல்லாம் பணம் கொடுத்து வாங்க முடியுமோ அதெல்லாம் பொருள் காரகம், எதெல்லாம் பணம் கொடுத்து வாங்க முடியாதோ அது உயிர் காரகம். அதனால வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, அதெல்லாம் நாள்ல வந்திருக்கிற கேது என்னோட அனுபவத்துல நிறைய பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். அதனால வீடு வாகனம் சார்ந்த முயற்சி பண்றவங்களுக்கு நிச்சயமா ரிஷபத்துக்கு நாள்ல வந்திருக்கிறவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் கொடுக்க போகுதுங்கிறது 100% உண்மை. ஆரோக்கிய சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் குறைய இருக்கணும், குறைய வரும். தாய் வழி உறவுகள்ல ஒரு கசப்பு வரும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் இந்த ரிஷபத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன நெகட்டிவ்னு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட 100க்கு 70% என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்கு ராகு கேது பயிற்சி நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கறதுக்கு தயாரா காத்துட்டு இருக்குங்கிறது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. அடுத்தது குரு பயிற்சி. இதே ரிஷப ராசிக்கு தான் குரு என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற விஷயத்தையும் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன யோகம்னா எல்லாத்துக்கும் குரு ராகு இந்த கிட்டத்தட்ட ஒரே கட்டத்தை பாக்குறது பாசிட்டிவா இருந்தா கூட ரிஷபத்துக்கு கூடுதல் பாசிட்டிவா எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா ரிஷப ராசிக்கு குரு லாஸ்ட் ஒரு வருஷம் என்ன பண்ணாருன்னு போய் பார்த்தோம்னா அஷ்டமாதிபதியே லக்னத்துல வந்து உட்கார்ந்த காரணத்தினால, 11ஆம் அதிபதியே அவனா இருந்த காரணத்தினால அடிச்சும் போட்டு காயத்துக்கு மருந்தும் கொடுத்தாருன்னு சொல்லிக்கலாம். கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாம நிறைய ஸ்ட்ரகிள், சாதாரணமா நடக்க வேண்டிய வேலை கூட அந்த லாஸ்ட் ஒரு வருஷமா அந்த குரு வந்து நடத்தி கொடுக்காம நிறைய தடையை கொடுத்தாங்க. அந்த குரு லக்னத்திலிருந்து விலகி இருக்காங்க, அது நல்ல விஷயம். இப்ப குரு எங்க பாக்குறாங்களோ அந்த இடத்த முழுசா ஒரு சதவீதமா முழு பார்வையோட தன்னோட பார்வையால வளர்த்தி கொடுப்பாங்க. அப்ப ரிஷப ராசிக்கு 6ஆம் இடம் எது? துலாம், வேலைன்னு சொல்லக்கூடிய இடம். ரிஷப ராசியில தொடர்ச்சியா நோயுற்று இருக்கீங்களா? தொடர்ச்சியா கடன்ல அவதிப்பட்டுட்டு இருக்கீங்களா? தொடர்ச்சியா வழக்கு பிரச்சனை தொடர்ந்துட்டு இருக்கா? குருவோட 5ஆம் பார்வை லக்னத்து ராசிக்கு 6ஆம் இடத்தை பாக்குற காரணத்தினால வழக்குல இருந்து விடுவிக்கக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால வழக்கும் நோயும் கடனும் தீரக்கூடிய அற்புதமான ஒரு விஷயத்த 12 வருடம் கழிச்சு 5ஆம் பார்வையாக அந்த குரு பாக்குற மிதுனத்துக்குள்ள வந்திருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதனால குருவோட 5ஆம் பார்வை ரிஷப ராசிக்காரங்களுக்கு தீரா நோயை, தீரா கடனை, தீரா பகையை, பூர்வீக சார்ந்த பிரச்சனையை முடிச்சு கொடுக்காம போகாது. அடுத்து அந்த குரு எங்க பாக்குறாரு? லக்னத்துக்கு நேர் 8ஆம் இடத்தை பாக்குறாரு. உழைக்காத வருமானம், அந்த ஷீட்டு, சிட்ஃபண்ட்ஸு, லாட்ரி சீட்டு, ஒரு அதிர்ஷ்டம், அதெல்லாம் 8ஆம் இடம் தான். 8ஆம் இடத்தை அந்த குரு பாக்குறாரு. அப்போ திடீர் யோகம், இத்தனை வருஷமா இன்சூரன்ஸ் பணம் போட்டா சார் கிடைக்கல, ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் போயிட்டு இருக்கு, எல்ஐசி பணமே வரல, அதெல்லாம் இந்த டைம்ல முயற்சி பண்ணீங்கன்னா நீங்க ரிஷப லக்னமா இருந்தாலும் சரி, ரிஷப ராசியா இருந்தாலும் சரி, இந்த பர்டிகுலர் 1 இயருக்குள்ள உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு அப்படின்னு அர்த்தம். காலபுருஷத்துக்கு 9ஆம் இடத்தையே பாக்குற காரணத்தினால ஒரு பாக்கியத்தை அது கொடுக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அதே குரு தன்னுடைய 9ஆம் பார்வையாக ராசிக்கு 10ஆம் இடத்தை பாக்குறாரு இல்லையா? அப்ப தொழில் எனக்கு இது வரைக்கும் எந்த வழியில போறதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்க ரிஷப ராசியா இருக்கலாம், ரிஷப லக்னமா இருக்கலாம். இதுதான் உன்னுடைய வாழ்க்கை, இதுதான் உன்னுடைய தொழில்னு அடுத்த ஒரு வருஷம், அடுத்த 1.5 வருஷத்துக்கு கையை பிடிச்சு கூட்டிட்டு போகக்கூடியதுக்கு அந்த குருவோட பார்வை இருக்குன்னு அர்த்தம். அதனால ரிஷப ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை குரு பாக்குறது ரொம்ப நல்ல விஷயமாவே நம்ம எடுத்துக்கலாம். அதனால குருவோட பார்வை பிளஸ் ராகு கேதுன்னு எல்லாமே நல்லா இருக்கு. 4ல கேது வந்திருக்கிற காரணத்தினால மட்டும் பரிகாரம் சொல்றேன். 4ஆம் இடம் சூரியனோட வீடு இல்லையா? சூரியன் வீட்டுல கேது வந்திருக்காரு இல்லையா? உச்சி பிள்ளையார்னு சொல்லுவோம். சிம்ம மண்டலங்கிறது மலை மேல இருக்கிற கோவில், அங்க கேது வந்திருக்காங்க. மலை மேல இருக்கிற விநாயகர் கோவில். நீங்க கொங்கு சைட்ல இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மருதமலையில் இருக்கக்கூடிய அஞ்சு முகம் பஞ்சமுக விநாயகர் வந்து மருதமலை மேல இருக்காங்க. ரொம்ப ரேரா தான் அந்த பஞ்சமுக விநாயகரை நம்ம பார்க்க முடியும். அதுக்கு நம்ம மருதமலையில் இருந்தீங்கன்னா நீங்க அங்க போய்க்கலாம். இல்ல இந்த பக்கம் இருக்கீங்கன்னா திருச்சி உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு வந்து நீங்க போய்க்கலாம். மொத்தத்துல மலை மேல இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு பண்ண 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 ஒரு பாசிட்டிவான விஷயத்த நாள்ல இருக்கக்கூடிய கேது நமக்கு செய்ய போறதா எடுத்துக்கணும். ஓகேவா? 10ஆம் இடத்துல ராகு வந்திருக்காங்க, அங்க குருவும் பாக்குறாங்க. 10ஆம் இடம் சனி வீட்டுல ராகு இருக்கிற காரணத்தினால ராகுவை நான் என்னைக்குமே வந்து ஐயப்பனா தான் எடுப்பேன். ஏன்னா ஐயப்பனுக்கு எத்தனை படி இருக்கு? 18 படி இருக்கு. ராகு எத்தனை வருஷம்? 18 வருஷம். அப்போ ராகு தசை இல்ல 10ல ராகு வந்திருக்கு அப்படின்னாலே ஐயப்பன் கோயிலுக்கு ஒரு முறையாவது நீங்க போயிட்டு வந்து பாருங்க, நிச்சயமான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கட்டாயம் கிடைக்கும். அதனால ஐயப்பன் வழிபாடு, உச்சி பிள்ளையார் வழிபாடை நீங்க ராகு கேதுக்களுக்காக நிச்சயமா பண்ணலாம். குரு இன்னைக்கு மிதுனத்துக்குள்ள போயிருக்காங்க. அது ரெட்டை வீடா இருக்கிற காரணத்தினால அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு இந்த ரிஷப ராசிக்காரங்க இயற்கையா பண்ணாங்கன்னா அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் வழிபாடு பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் அது கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த அடுத்தடுத்த ராசிக்காரங்களுக்கு நண்பர்கள் பேச இருக்காங்க. நிச்சயமா இந்த ரிஷப ராசிக்கு இந்த வருஷம் நிச்சயமா பாசிட்டிவான வருஷம் தான். உங்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தொடர்ச்சியா அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகணும்னு வேண்டிக்கிறேன்.